இந்த நாடு இருக்கின்ற இந்த பொருளாதார நிலைமையிலே இவ்வாறு ஒரு மிகச் சிறப்பான ஒரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பித்திருந்தார். குறிப்பாக இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டத்திலே அரச ஊழியர்கள், தனியார் ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு போதுமான அளவு வழங்கப்படவில்லை என்கின்ற ஒரு குறைபாடும் இருக்கிறது. சகல தரப்பினரையும் திருப்திப்படுத்திய ஒரு சூழ்நிலையிலே அரச ஊழியர்கள் கடந்த தேர்தலிலே இந்த அரசாங்கத்தினுடைய வெற்றிக்காக 70-80% வாக்களித்தவர்கள். இருந்தாலும் அந்த அரச ஊழியர்களுடைய சம்பள அதிகரிப்பு எதிர்பார்த்த அளவு இடம்பெறவில்லை. இந்த வரவு செலவு திட்டத்திலே கிழக்கு மாகாணம் அநேகமாக முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிற என்ற செய்தியையும் நான் சொல்லி வைத்தாக வேண்டும். கிழக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்திக்கென்று எந்த ஒரு விசேட நிதியும் இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்படவில்லை. யுத்தத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம், மூன்று இன மக்களும் ஒற்றுமையோடு வாழுகிற ஒரு பிரதேசம். கிழக்கு மாகாண சபைக்கு கூட போதிய அளவு நிதி அரசாங்கத்தால் கிடைப்பதில்லை. மிக குறைந்த நிதிதான் அந்த மாகாணத்துக்கு கிடைக்கிறது. மீன்பிடி துறையிலே ஒரு முக்கியமான பொருளாதாரத்தை கொடுக்கின்ற மாகாணம் கிழக்கு மாகாணம் என்பது மூன்று இன மக்களும் ஒற்றுமையோடு வாழுகிற ஒரு மாகாணம்.
கடற்தொழில் அமைச்சின் மூலமாக 11.4 பில்லியன் ஒதுக்கியிருக்கும். அதனால கட்டாயம் வாழைச்சேனை மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்துக்கு இதை விட கூடுதலான கவனிப்பு இந்த முறை மேற்கொள்ளப்படும்.
கிழக்கு மாகாண மக்களின் சார்பிலே கடற்றொழில் அமைச்சுக்கு ஒதுக்கியிருக்கிற பாரிய நிதி ஒதுக்கீட்டிலே வாழைச்சேனை துறைமுகத்தையும் அதேபோன்று கிழக்கு மாகாணத்திலே மேலும் கடற்றொழிலை முன்னேற்றுவதற்கு, அபிவிருத்தி அடைவதற்கு இவ்வாறான ஒரு முயற்சி எடுப்பதை கௌரவ அமைச்சர்கள் சபையிலே சொல்லியிருக்கிறார். அதற்காக நான் கிழக்கு மாகாண மக்களின் சார்பிலே என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.